Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைய நாள் 2025 ஸ்ரீமத் சங்கரர் ஜெயந்தி நாளுங்க. சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வளர்பிறை பஞ்சமிதான் ஆதிசங்கரர் பிறந்தார். அவர் பிறந்த அவதார நாளான இன்று 2025ஆம் வருடம் மே மாதம் 2ஆம் தேதி சித்திரை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஸ்ரீமத் ஆதிசங்கரர் பிறந்தார். அவருடைய நாளான இன்று அவர் புகழ்பாடி மகிழ்வோம். நமது பாரத தேசத்தில் வாழும் மக்களை சீர்திருத்தம் செய்வதற்கு இம்மண்ணில் எண்ணற்ற மகான்களும் யோகிகளும் சித்த புருஷர்களும் வாழ்ந்து மறைந்துள்ளனர். உண்மையில் அவர்கள் யாவரும் மறையவில்லை. அவர்கள் நித்திய சிரஞ்சீவிகளாக நம்மை காத்து நெறிப்படுத்தி வருகிறார்கள். அப்படிப்பட்ட மகான்களில் ஜெகத்குரு என்று போற்றப்படும் ஸ்ரீ ஆதிசங்கரர் பகவத்பாதர் மிகவும் முக்கியமானவர். அவருடைய நாளான அவரை நினைவுபடுத்தும் விதமாக ஆதிசங்கர ஜெயந்தி என்று கொண்டாடுகிறோம் இன்றைய நாளில். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றைய நாளில் எல்லோரும் சித்த புருஷர்களை வணங்கி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன்.